மனுஷா, இருங்க மனுஷான்னு சொல்லி ஏதாவது குடிக்கிறதுக்கு ஊத்தி தரணும். ஆ? இல்ல கால் நோவுதா கை நோவுதான்னு கேட்டு கொஞ்சம் அமைக்கிடணும். தலையை கொஞ்சம் கோதி விடலாம். ஆ? இவள் அரசியல் கூட்டத்துக்கு போயிட்டா.
என்னண்டா புள்ள வந்து கொழும்புக்கு ஒரு அரசியல் கூட்டத்துக்கு போயிருக்காவு. நீங்க காலக்கைய வீட்டு வேலையில பார்க்கலாம் தானே?
அப்படியெல்லாம் பாக்கலாம். பொம்பளை தான் வீட்டு வேலை பார்க்கணும், நாங்க செய்ய மாட்டோம். ஆ? கந்தசாமி மகன் உள்ள கந்தசாமி மகன் தானே? என்ன உள்ள ஒரு கல்யாணம் கட்டுற வயசு.
யாரு சொன்ன 16 வயதுல கல்யாணம் கட்டுற வயது?
16 வயசுல கல்யாணம் கட்டலாம்.
யாரு சொன்ன 16 வயதுல பொம்பளை பிள்ளைகள் படிக்க வேண்டிய வயது?
கல்யாணம் கட்டுற வயசு உள்ள.
படிக்கிற வயது உங்களுக்கு யாரு சொன்னு கொஞ்சம் சொல்லுங்க பாப்பா.
உன் அப்பன்ட்ட நான் பாரேன் வந்து உன் மகள் ஒரு ஒரு ரோட்டா சுத்தி திரியுது, உன் கல்யாணத்தை கட்டி வைன்னு சொல்ல போறேன் பார்.
எவ்வளவு கஷ்டம். இந்தா புள்ள படிக்க தேவையில்ல. கொண்டா. என்ன சொல்றோம்? எத்தனை வயது போனது?
16.
16 வயது. அவனுக்கு
நீங்க எப்படி தெரிஞ்சா நான் படிக்கிறேன் இல்லையா?
படிக்கிறல்ல உள்ள படிக்கிறல்ல. 16 வயது ஆயிடுத்து. நல்ல மாப்பிள்ளை ஒன்று பார்த்துருக்கேன். மாப்பிள்ளை பேர் டிமி. சோக்கான மாப்பிள்ளை.
நீங்க பார்த்த மாப்பிள்ளை எல்லாம் கட்டல, நான் படிக்கணும். நோய் எல்லாம் இனி எடுக்கணும்.
நீனும் பார்க்க மாட்டா, பாக்குறேனே விட மாட்டான்டா. அதெல்லாம் இல்ல, உனக்கு கல்யாணம் வைக்கிறான்.
கல்யாணம் நான் கட்டல, நான் படிக்கணும்.
இது நீ சொல்லலாம் கேட்கிறதா? நாளைக்கு பின்னரம் வருவான் மாப்பிள்ளை. சேர்த்து நீ கொடுத்தேன்டா நாளைக்கு மதியம் கல்யாணம் தான் நமக்கு. ஒரு
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நான் படிக்கணும்.
திரும்ப திரும்ப கல்யாணம் திரும்ப திரும்ப கல்யாணம் சொல்லித்தர.
கல்யாணம் எல்லாம் கட்டல, நான் படிக்கணும்.
நாளை கல்யாணம் அடிமை மண்டை கணக்கு வருங்க பாத்துல சொல்லி தண்டு.
பண்பாக இருந்து இந்த நாடகத்தை கண்டுகளித்தீர்கள். உண்மையிலே இந்த நாடகத்தினுடைய முக்கிய கருத்து ஆண் பெண் என்கின்ற பாகுபாடு இல்லாமல், குடும்ப வன்முறை இல்லாமல், இளம் வயது திருமணம் இல்லாமல், கல்வியிலே முன்னேற்றம் கண்டு அரசியலிலே பெண்களும் முன்னேற்றம் அடையலாம் என்கின்ற சிந்தனையோடு சகல மட்டங்களிலும் ஆண் பெண் என்கின்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நாடகத்தினுடைய பிரதான நோக்கம். அந்த வகையிலே இந்த நாடகத்தினை ஒழுங்கமைத்த கிரிசலிஸ் நிறுவனம் மற்றும் இப்பகுதி சனசமூக நிலையம் அனைவருக்கும் கதிரவன் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
என்னண்டா வந்து உண்மையிலேயே இந்த காலத்தில் பெண்களை அடக்கி ஆள்ற சமூகம் இல்லை, அநேகமாக கூடுதலாக மாறிட்டு. அதுக்கு காரணம் இவ்வாறான விழிப்புணர்வுகள். அது எங்களோட கிராமத்தில் செஞ்சதுக்கும் மிகவும் நன்றி. அதோட வந்து பெண்கள் கட்டாயம் கல்வி கற்கோணும், அவங்கவங்களோட வயசு சிறு வயது திருமணம் எல்லாம் ஒழிக்கப்படணும். ஆண்களும் பெண்களும் ஒத்துழைச்சாதான் குடும்பம் சந்தோஷமாக அமையும் என்ற கருத்து இந்த நாடகத்தின் மூலமாக தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
மற்றும் இது எதிர்வருகின்ற சமுதாயமும் அரசியல் தலைமைத்துவம் பிள்ளைகளை கல்வி கற்கிறதுல கூடுதலான ஆர்வமாக இருக்க வேண்டும் என்றது இதிலிருந்து நாங்கள் உணர்றோம்.